தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக இந்த தை மாதம் ஒரு சிறந்த யோகத்தை அடையக்கூடிய பாக்கியசாலி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியினுடைய பலன்களை பார்க்க போறோம். நிச்சயமாக கன்னி ராசியினுடைய கண் கலங்கிய வேதை வேதனையெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து மாபெரும் செல்வ யோகத்தையும் தன யோகத்தையும் தருகின்ற ஒரு கன்னிராசிக்கு தனகாரகன் உச்சம் பெறுகின்ற ஒரு மாதமாக அந்த தை மாதம் அமைந்திருக்கிறது. ஆக இந்த தை மாதத்தின் கிரக அமைப்புகளை முதல்ல பா அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். முதல்ல நல்லா கவனிங்க, இந்த தை மாதத்துடைய கிரக அமைப்புகளை கன்னி ராசிக்கு பார்ப்போம். முதல்ல கன்னி ராசியில் கேது, கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதன், கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி, கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் தனஸ்தானாதிபதி உச்சம், ஏழாம் இடத்தில் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சிறந்த யோகம். இதுதான் தை மாதத்தினுடைய ஸ்பெஷல். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், ரிஷபராசியில் சுக்கிரன் வீட்டில் குரு. அதே போல கன்னிராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சந்திரன். புனர்பூசம் நட்சத்திரத்தில் இந்த தை மாதம் பிறக்கிறது. அது புனர்பூசம் நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்தில் பிறந்து அந்த சந்திரன் ஆட்சி ஆட்சி பெற்றிருக்கின்ற ஒரு அமைப்பில் இந்த புத்த இந்த தை மாதம் பிறந்திருக்கிறது, தைப்பொங்கல். ஆக இந்த மாதிரி கிரக அமைப்பில் இந்த தை மாதம் தைப்பொங்கல் என்று பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி வழிகின்ற, பால் பாலாக பொங்கி வழிகின்ற அனைத்து யோகங்களும் தரக்கூடிய, அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய, அதாவது தனகாரகன் கன்னிராசிக்கு தனஸ்தானாதிபதி என்று, அதாவது கன்னிராசிக்கு இரண்டாம் இடமான துளாராசி அதிபதியான சுக்கிரன், அதே நேரம் கன்னிராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்தில் மீன ராசியில் குருவின் வீட்டில் உச்சம் பெற்று இருப்பது, அதே குரு ரிஷபராசியில் சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலை, பரிவர்த்தனை யோகம். ஆக ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் குருவும் மீனத்தில் குருவின் வீட்டில் சுக்கிரனும் இருக்கக்கூடிய பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனையில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற ஒரு யோகம். கோடிக்கணக்க லட்சக்கணக்க செல்வங்களை பெறுகின்ற ஒரு சிறந்த யோகமாக அமைந்த அமைந்திருக்கிறது. நல்ல புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு அபாரமான வெற்றி, நல்ல வேலை வாய்ப்பு, படித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, ஆச்சரியப்படுத்தக்கூடிய வேலை வாய்ப்பு, ஆச்சரியப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பதவி யோகம்.
பல செல்வ யோகம், பல பதவி யோகங்கள், பல செல்வ யோகங்கள், உயர் பதவி யோகங்கள், வாகன யோகங்கள், உலகத்தில் அத்தனை சுகபோகங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு சுக்கிரன் இந்த தை மாதம் உச்சம் பெற்றிருப்பதுதான் இந்த கன்னிராசியின் சிறப்பு. கன்னிராசிக்கு தனம் பாக்கியஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்தால் நிறைய பேர் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. கன்னிராசியினுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. அது துளி கூட மாற்றமே இல்லை. எத்தனையோ வருடங்கள் கஷ்டப்பட்டவர்களுக்கெல்லாம் தலை அவர்கள் நினைத்ததை விட மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சூப்பர் பிரமாதம். இந்த தை மாதம் கன்னிராசிக்கு ரொம்ப பிரமாதம். ஏன்னா ஸ்தான வலிமை இரண்டு ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி உச்சம் பெற்றிருப்பது அந்த தை மாதத்தினுடைய சிறப்பு. மேலும் பதினோராம் இடத்தில் சந்திரன், பதினோரு லாபஸ்தானத்தில் சந்திரன் தனது ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த ரெண்டு கிரக அமைப்புகள் தான் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தப் போகிறது. ஆக இதுதான் தை மாதத்தினுடைய சிறப்பு. எல்லாவித யோகங்களும், நல்ல திருமண யோகம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல புத்திர யோகம், நல்ல சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம், நல்ல பதவி யோகம். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா யோகங்களும் பெறக்கூடிய சிறந்த மாதமாக உறுதியாக அமைப்போகிறது. அதில் ஏதாவது உங்கள் சந்தேகங்கள், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலச்சித்தர் பாலாஜி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரம் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம்தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அடுத்த ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து பலன் சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. எனவே உங்கள் எதிர்காலத்தை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே அப்பாயின்மெண்ட் நம்பருக்கு வாங்கி உங்கள் எதிர்காலத்தை துள்ள துள்ள தெல்ல தெளிவாக துல்லிதமாக தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.